அம்மா, டயர்டா இருக்கு, ஒரு காஃபி போடுறியா?
ம். நான் போட்டு தரேன், குடிச்சிட்டு சீக்கிரம் துணியை மாத்த போயிட்டு வருவோம்.
அம்மா, நாளைக்கு போலாமா?
போயிட்டு வரலாம், நான் ரெகுலரா போறோம்ல. போ. ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு?
அம்மா, இந்த ரமேஷும் சுரேஷும் சண்டை போட்டு நான் தடுக்கிறதுதாம்மா போனேன்.
ம். ம்.
அதுக்குள்ள அவன் என்ன அடிச்சிட்டாமா வந்து.
ஏய், அப்பா வந்துடுவார், டைம் ஆச்சு, வா போலாம்.
எப்ப பார்த்தாலும் ஸ்கூல் முடிஞ்சோடனே இங்க கூட்டு வந்துடுற. அப்புறம் அப்பா வந்துடுவா, டைம் ஆச்சுன்னு வேக வேகமா போற. இதுக்கு நம்ம வீட்லயே இருந்தோம்னா உனக்கும் டைம் சேவ் ஆகும்ல, நீயும் நிம்மதியா சமைக்கலாம்.
வீட்டுல இருந்தோம்னு வச்சுக்கோமே, நீ உன் வேலையை பார்ப்ப, நான் என் வேலையை பார்ப்பேன். இவ்வளவு தூரம் நம்ம ஃப்ரீயா பேச முடியுமா? அப்படியே வாக்கிங் வந்து எனக்குள்ள பேசுறதுனால ஃப்ரீயா இருக்க. இப்ப ஸ்கூல்ல நடந்தது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னேன், உன் மனசு ஃப்ரீ ஆயிடுச்சா?
ம்.
எல்லாருக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா? மனசுல இருக்க பிரச்சனையா யாரும் கேட்க மாட்டாங்களான்ற ஒரு வருத்தம் வரும். அந்த வருத்தத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்கவே கூடாது. அம்மா அம்மாவா இருக்கக்கூடாது, அப்பப்ப ஃப்ரெண்டாவும் மாறணும்.
ம்.
ஓகேவா? போலாமா? ஏன் வா போலாம்.
ம்.